அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு பங்கு பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற கம்பெனி பேர் ஸ்ராதா பிரைம் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட். ரெண்டாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட். இந்த ஸ்ராதா பிரைம் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட் வந்து என்ன செக்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் செக்டாரில் தான் இருக்கிறாங்க. இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தோம்னா கமர்ஷியல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி செல் பண்ணுறது தான் இவங்களோட பிஸ்னஸாக இருக்குது. ரெண்டாவது பார்த்த கம்பெனி டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட செக்டார் பார்த்தோம்னா பிளாஸ்டிக் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் செக்டர். அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை ஹோல்சேலில் செல் பண்ணுறது தான் இவங்களோட பிஸ்னஸாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கம்பெனி பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கம்பெனியும் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்து போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ராதா பிரைம் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 4448 கோடியாக இருக்குது. கரண்ட் பிரைஸ் 222 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 249 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 லோ பிரைஸ் பார்த்தோம்னா 90 ரூபாய் 20 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ 35.5 இருக்கு. புக் வேல்யூ 33.1 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா 0.05% இருக்கு. ROCE 8.57% இருக்கு. ROE 23.3% இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10. EPS பார்த்தோம் அப்படின்னா 6.27 இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா 31.7 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 149 இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 113 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் வந்து 83.8 கோடி வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம் அப்படின்னா 6.56 கோடி வந்து லாஸ்ட் இயர் வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 37.6 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் கிடைச்சது பார்த்தோம்னா 7.36 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு லாஸ்ட் குவார்ட்டரில். இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 75% வச்சிருக்காங்க. FII holding பார்த்தோம்னா 0, DI holding 0, public பார்த்தோம்னா 25% இருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 1823 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸா 249 ரூபாய் வரைக்கும் ஏறி இருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 ரூபா 13 காசா இறங்கி இருந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனியில் டிவிடெண்டபிள் பார்த்தோம் அப்படின்னாக்க சும்மா பெருசான டிவிடெண்ட் கொடுக்கல, சும்மா ஒரு 50 காசு இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. பெரிய லெவலில் டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி கிடையாது. இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது Q2 result, Q3 result இன்னும் அப்டேட் ஆகலை. Q2 result படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 37.60 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 27.82 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா 9.78 கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 26.01% இருக்குது. இவங்களுக்கு அதர் இன்கமாக ஒரு 76 லட்சம் கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 0, டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 0.01 இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 10.53 கோடி கிடச்சிருக்கு. இவங்க டேக்ஸ் பே பண்ணது எவ்வளோன்னு பார்த்தோம்னா 30.10% வந்து டேக்ஸாக பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 7.36 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இந்த பங்கோட year on year profit and loss பார்த்தோம் அப்படின்னா கடந்த மார்ச் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து 84 கோடியாக இருந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 74 கோடி நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சது 10 கோடி.
அதர் இன்கமாக பார்த்தோம்னா ஒரு 1 கோடி கிடச்சிருக்கு. இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஜீரோவில் தான் இருக்குது, depreciation zero. Profit before tax பார்த்தோம் அப்படின்னா 11 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 38% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் டேக்ஸில் உங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 7 கோடி கிடச்சிருக்கு. ஸோ வரப்போகிற 2025 ரிசல்ட்டில் வந்து எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா ஒரு நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு ஒரு 19 கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. அதற்கான எதிர்பார்ப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து ஒரு 133 கோடி இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 117 கோடி இருக்கிறதுன்னு வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ஒரு 16 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. அதர் இன்கம்லேருந்து ஒரு 3 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஃபோர் டேக்ஸில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக 19 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. So after tax net profit உங்களுக்கு வந்து 13 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்ராதா பிரைம் ப்ராஜெக்ட் லிமிடெட். இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் 22 கோடியா இருக்கு, ரிசர்வ்ஸ் 45 கோடியா இருக்கு, கடன் வந்து 113 கோடியா இருக்கு, அதர் லயபிலிட்டிஸ் 252 கோடியா இருக்கு, டோட்டல் லயபிலிட்டிஸ் 431 கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 429 கோடியா இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 2 கோடியா இருக்கு. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 431 கோடியா இருக்கு. ஸோ இந்த கம்பெனி ஒரு 431 கோடி வந்து அசெட் உள்ள ஒரு கம்பெனியா இருக்குது. இந்த பங்கோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கடந்த செப்டம்பர் 2024 ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 75% இருந்திருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 24.99% இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 25% வந்து பப்ளிக் கிட்ட இருக்கு. ஸோ இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா 1823 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த பங்குல வந்து எஃப்ஐஎஸ் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, டிஐஎஸ் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, ப்ளஸ் கவர்மெண்ட்டுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. ஸோ இது முழுக்க முழுக்க ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பப்ளிக் அவ்வளோதான், வேற யாரும் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. இதை வந்து பார்த்தோம்னா இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கிட்டத்தட்ட டிசம்பர் 2021 இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. அவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங்லேருந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. டிசம்பர் 2021 75.44% இருந்திருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2022 வரைக்குமே வந்து மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காங்க 75.44%. அதுக்கப்புறமே 0.44% வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பப்ளிக் வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ப்ரொமோட்டர்லேயும் எந்த சேஞ்சஸ் இல்லை, பப்ளிக் எந்த சேஞ்சஸ் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட ஒரு 3 வருஷம் டேட்டா ட்ரெண்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2022 பிப்ரவரியில் இந்த பங்கோட ரேட்டு பார்த்தோம்னா 13 ரூபா 19 காசு வந்து ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன ஏற்றம் இருக்கும், அப்படியே ஸ்லைட்டாக ஏறி போய்கிட்டே தான் இருக்குது. ஏறி போனது பார்த்தோம் அப்படின்னாக்கா எங்கே வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்குன்னா ஜூன் 2023 21 ரூபா 58 காசு வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த பங்கோட வளர்ச்சி வந்து டக்குன்னு மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஜூன் 2023 21 ரூபா 58 காசு இருந்த பங்கு ஜூலையில் பார்த்தோம்னா 38 ரூபா 70 காசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன இறக்கம் சின்ன ஏற்றமாக கொடுத்துட்டு மீண்டும் வந்து நவம்பர் 2023 42 ரூபா 34 காசு வந்து ட்ரேட் ஆகி இருந்த பங்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க டக்குன்னு ஜனவரி 2024 131 ரூபாய் வந்து ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் சின்ன ஏற்றம் சின்ன ஏற்றம்னு சொல்லி கொடுத்து மார்ச் 2024 பங்கோட ப்ரைஸ் வந்து 180 ரூபா வரைக்கும் ஏறி இருந்திருக்கு. அப்புறம் சின்ன இறக்கம் மார்ச் 2024 பார்த்தா 152 இறங்கி இருந்திருக்கு. மீண்டும் பங்கோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரலில் 197 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் ஏறிடுச்சு. அதுலேருந்து ஏப்ரல்லேருந்து ஜூலை வரைக்கும் ஒரு சின்ன இறக்கம், ஒரு 100 ரூபா வரைக்கும் இறங்கி இருந்திருக்கு. இறங்கி மீண்டும் இந்த பங்கோட ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 210 ரூபாய் டச் பண்ணிட்டு மீண்டும் ஒரு சின்ன இறக்கம். நவம்பரில் வந்து மீண்டும் ஏற ஆரம்பிக்குது. 157 மீண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 230 ரூபாயிலேருந்து 235 ரூபா வரைக்கும் அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகி இருந்த பங்கு இப்போ பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு எஸ்பெண்ட் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தை மெயின்டைன் பண்ணுது. 210 ரூபாயிலேருந்து 205 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருந்த பங்கு டிசம்பருக்கு அப்புறம் இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 220 ரூபாயிலேருந்து 225 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்குல இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பங்குல யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 100 பங்கு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு 100க்கு 100 ஸ்டாக் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அதாவது 1:1 ரேஷியோவில் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இதனோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 27 ஜனவரி 2025. ஸோ இந்த பங்கை யாராவது 27ஆம் தேதிக்கு முன்னாடி யாராவது வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து போனஸ் கிடைக்கும். ஸோ எக்ஸ் போனஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டுமே வந்து 27 ஜனவரி 2025. அதுக்கு முன்னாடி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போனஸ் வந்து கிரெடிட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது கம்பெனி டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட். இந்த டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட் ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40 கோடி உள்ள கம்பெனி தான். இதனோட மார்க்கெட் கேபிட்டல் வெறும் 40 கோடி உள்ள கம்பெனி தான். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 75 ரூபா 20 காசாக இருக்குது. 52 ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 95 ரூபா. 52 லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 51 ரூபா 20 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஸோ இந்த பங்கோட பிஇ 41.4 இருக்குது. புக் வேல்யூ 35.3 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0. ROCE 8.35% இருக்குது. ROE 5.66% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10, EPS 1.81 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இபிஇ 33.7 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 65.9 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா 5.28 கோடி கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 12.8 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் 1.13 கோடி கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 9.28 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க 0.85 கோடி கிடைச்சிருக்கு. அதாவது 85 லட்சம் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 73.6% இருக்குது. FI holding 0, DI holding 0. Public கிட்ட பார்த்தோம்னா 26.4% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 143 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 51 ரூபா 20 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட ஆஃப் இயர்லி ரிசல்ட். இந்த கம்பெனி குவார்டர்லி ரிசல்ட் கிடையாது, ஆஃப் இயர்லி ரிசல்ட் தான்.
லாஸ்ட் ரிசல்ட் வந்து செப்டம்பர் 2024 வந்திருக்கு. அந்த ரிசல்ட்டில் சேல்ஸ் வந்து 9.28 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 7.16 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா 2.12 கோடி கிடச்சிருக்கு. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு 13 லட்சம் கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 34 லட்சம் பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 77 லட்சத்துக்கு வந்து டிப்ரிசியேஷன் நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1.14 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 24.56% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 85 லட்சம் வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த பங்கோட year on year profit loss பார்க்குறோம். கடந்த மார்ச் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 12.76 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 8.98 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 3.78 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதற்கான பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 29.62% இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 33 லட்சம் வந்து அதர் இன்கம்லேருந்து வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 57 லட்சம் வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா 2.04 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் இவங்களுக்கு கிடைச்சது எவ்வளோன்னா 1.50 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 25.33% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு 1.13 கோடி கிடச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயரோட வந்த நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 1,13,00,000 வந்து நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடச்சிருக்கு. வரப்போகிற 2025 மார்ச்சில் ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு வந்து ஒரு 98 லட்சம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. அதற்கான சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 14.85 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 10.78 கோடியாக இருக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்கா சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு 4 கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்குது. அதர் இன்கமாக உங்களுக்கு ஒரு 32 லட்சம் வந்து கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 64 லட்சம் பே பண்ணாலும் டிப்ரிசியேஷன் ஒரு 2.44 கோடி போனால் கூட நெட் ப்ராஃபிட் வந்து பிஃபோர் டேக்ஸில் 1.31 கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 98 லட்சம் வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுனா வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ரிசல்ட் வந்து மார்ச்சில் வரும். மார்ச் 2025 வரும்போது நம்ம வந்து பார்ப்போம் அப்போ எந்த அளவுக்கு இந்த கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 5.40 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 13.67 கோடியா இருக்கு. கடன் பார்த்தோம் அப்படின்னா 5.28 கோடி கடன் வச்சிருக்காங்க. அதர் லயபிலிட்டிஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 98 லட்சம் இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 25.33 கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசட்ஸ் 9.40 கோடியா இருக்கு. CWIP 0, investments 0.35 கோடியா இருக்கு. அதர் அசட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா 15.58 கோடியா இருக்கு. டோட்டல் நெட் அசட் வந்து 25.33 கோடியா வச்சிருக்காங்க அந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 73.56% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 26.45% இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 423 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. இந்த கம்பெனியில் 2022 நவம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எந்த ஒரு சேஞ்சஸுமே ஆகலை. 73.52% இருந்திருக்கு 2022.
2024 செப்டம்பரில் பார்த்தோம்னா 73.56% இருக்குது. அதாவது ஸ்டாக்கை வந்து 7 புள்ளி, அதாவது ப்ரொமோட்டர் வந்து 73.52லேருந்து 73.56 இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க தவிர டிக்ரீஸ் ஆகலை. ஸோ பப்ளிக் மட்டும் தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் யாருமே வந்து இன்வால்வ் ஆகலை. ஸோ இந்த இதில் வந்து ஓவரால் ஷேர் ஹோல்டர்ஸே பார்த்தோம்னா ஒரு 423 ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்குங்க இந்த பங்குல. அடுத்து இந்த பங்கோட ஒரு 3 வருஷம் டேட்டா ட்ரெண்ட் எடுத்திருக்கேன். அதாவது நான் 3 வருஷம் எடுத்திருக்கிறேன். ஆனால் டேட்டா ட்ரெண்ட் காட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 2022 தான் காட்டுது. ஸோ அப்போலேருந்து தான் வந்து இந்த ஸ்டாக் வந்து லிஸ்டிங் ஆயிருக்கு. ஸோ அதுலேருந்து பார்த்தோம்னா இந்த பங்கோட ப்ரைஸ் வந்து நவம்பர் 2022 18ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா 85 ரூபா 60 காசுல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பங்கோட ப்ரைஸ் வந்து டிசம்பர் மந்த் 2022 பார்த்தோம்னா 123 ரூபாயிலேருந்து 125 ரூபா வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறி இருந்திருக்கு. அப்புறம் ஏறி மீண்டும் என்னாச்சு, பங்கோட ப்ரைஸ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. டிசம்பர் 2022 23ஆம் தேதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்க 86 ரூபா 65 காசுக்கு வந்து இறங்கிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ்க்குள்ளாரையே ஸ்டாக்கோட ப்ரைஸ் இறங்கிடுச்சு. அப்புறம் மீண்டும் ஒரு ஏற்றம், மீண்டும் இறக்கம், இப்படி தான் இறங்கி ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இறங்கி ஏறினது பார்த்தோம் அப்படின்னாக்க செப்டம்பர் 2023 8ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு 101 ரூபா வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு அப்படியே ஒரு 85 ரூபாயிலேருந்து ஒரு 110 ரூபா அந்த ரேஞ்சிலே ட்ரேட் ஆகி இருந்த பங்கு வந்து அதுக்கப்புறமா ஆச்சு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. 2023க்கு அப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே இருந்து, ஆனால் இறக்கத்திலே தான் இருக்குது. அதுக்குள்ள ஒரு சின்ன ஏற்றம் இருக்கும், ஒரு ஓல்டாலிட்டி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அப்படி இருந்ததில் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அக்டோபர் 2024 51 ரூபா 15 காசு வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இறங்கிருச்சு. இறங்க ஆரம்பிச்சது அக்டோபர் 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் 2024 91 ரூபாய்க்கு வந்து மீண்டும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் மீண்டும் இறங்கி வந்து 75 ரூபாயில் வந்து ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த பங்கு. ஸோ இந்த பங்குலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து 1:1 போனஸ் கொடுக்க போதும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 29, 2025 அன்னைக்கு வந்து ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. இந்த பங்கையும் யாராவது IPO apply பண்ணும்போது வாங்கியிருந்திருக்கலாம், இல்லை இப்போ யாராவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யாராவது வாங்கியிருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து போனஸ் வந்து கிரெடிட் ஆகும். 1:1 ரேஷியோவில் வந்து கிரெடிட் ஆகும். இல்லை இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 29ஆம் தேதிக்கு முன்னாடி யாராவது வாங்குனீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். ஸோ 29ஆம் தேதி போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. 28ஆம் தேதியே வாங்கி வச்சிருக்கணும். அப்போ தான் 29ஆம் தேதி உங்களுக்கு வந்து அலாட் ஆகும். இன்னைக்கு நம்ம ரெண்டு பங்கு பார்த்துருக்குறோம். ஒன்று ஸ்ராதா பிரைம் ப்ராஜெக்ட்ஸ், ரெண்டாவது டெக்னோபேக் பாலிமர்ஸ் லிமிடெட். இந்த ரெண்டு பங்குலையும் யாராவது வாங்கணும் இல்லை வாங்கட்டுமான்னு என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து வாங்க வேணாம் தான் சொல்லுவேன். என்ன யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன்னு கேட்டாலும் நான் வாங்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 75% வச்சிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஐ ஹோல்டிங் இல்லை, டிஐ ஹோல்டிங் யாரும் இல்லை. ரெண்டு கம்பெனியுமே கடன் இருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஒரு மைக்ரோ கேப் கம்பெனி தான் ரெண்டு கம்பெனியுமே. ஆனால் அவங்களோட கடன் பார்த்தோம்னா ஒரு 30% அவங்களுக்கு கேபிட்டலில் ஒரு 30% வந்து கடன் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் எந்த அளவுக்கு வளர்ந்து போகுன்ற நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு கீழே போகுன்ற நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து மைக்ரோ கேப் கம்பெனிலாம் வந்து வாங்கி வச்சோம் அப்படின்னா என்னைக்கும் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏறும், ஏறாதுன்னு சொல்ல முடியாது, ஏறலாம். அதே மாதிரி இறக்கமும் அந்த அளவுக்கு இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட பணம் வந்து எந்த அளவுக்கு வளரும் தெரியாது, எந்த அளவுக்கு கீழே போகுன்றது தெரியாது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி பங்குகளை வாங்குறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஸோ இந்த பங்குகளை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த பங்குகளை யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ போனஸ் கிடச்சிது, நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருந்தீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த பங்கை வாங்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.